அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச இன்றைக்கி மக்ரோன் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பசங்களுக்கு பிடிச்ச மக்ரோன் ரெசிபி தாங்க இன்றைக்கி செய்யலாம் வாங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதி வந்ததும் இது கூட நான் வந்து மக்ரோனி சேர்க்குறேன். மக்ரோனி சேர்த்துக்கலாம். மக்ரோனி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப வேக வச்சனாக்கா குழஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் ஆறுன தண்ணியை சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். ஆறுட்டம் ஒரு பக்கம். இது கூட நான் வந்து வெங்காயம் தக்காளியும் மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான காய்கறி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு கேப்சிகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் பசங்க சாப்பிட்றதுனால பசங்களுக்கு சில பசங்களுக்கு பிடிக்கும், சில பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து எந்த காய்கறியும் சேர்க்கல. நான் வந்து வெங்காயம் மட்டும் தான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பொடிசாக நறுக்கி வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பொடிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட மேகி மசாலா சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மேகி மசாலா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த மேகி மசாலா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணான்னா நீங்கள் வந்து பூண்டையும் இஞ்சியும் நறுக்கி சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட டொமேட்டோ சாஸ் நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மக்ரோனியை சேர்த்துக்கலாம். இப்போ மக்ரோனியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்குனாக்கா டேஸ்ட்டான மக்ரோனி ரெசிபி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.